அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் மனம் தளராமல் பொறுமைக்கும் இறை நம்பிக்கைக்கும் இலக்கணமாக வாழ்ந்த நபி யார் தெரியுமா? அவர்கள்தான் பொறுமையின் சிகரம், அய்யூப் அலைஹி வசல்லம் அவர்கள். ஆரம்பத்தில் அய்யூப் நபி அவர்கள் மிகுந்த செல்வந்தராகவும் ஆரோக்கியமானவராகவும் வாழ்ந்து வந்தார்கள். அவருக்கு ஏராளமான நிலங்கள், கால்நடைகள் மற்றும் அன்பு நிறைந்த பிள்ளைகள் இருந்தனர். இவ்வளவு வசதிகள் இருந்தும் அவர் ஒருபோதும் கர்வம் கொள்ளாமல் ஒவ்வொரு நொடியும் இறைவனுக்கு நன்றி செலுத்துபவராகவே இருந்தார். ஆனால் ஒரு காலம் வந்தது. இறைவன் அவரைச் சோதிக்க தீர்மானித்தான். அடுத்தடுத்து நடந்த சோதனைகளில் அய்யூப் நபி அவர்கள் தனது அத்தனை செல்வங்களையும் இழந்தார்கள். அதைத் தொடர்ந்து அவரது பிள்ளைகளும் மரணமடைந்தனர். இறுதியில் அவரது உடலில் கடுமையான நோய் ஏற்பட்டு ஆரோக்கியத்தையும் இழந்தார்கள். கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் அந்த நோயின் பிடியில் அவர் சிக்கியிருந்தார்கள். உறவினர்களும் நண்பர்களும் அவரை விட்டு விலகிச் சென்ற அந்த இக்கட்டான சூழலில் அவரது மனைவி ரஹீமா அவர்கள் மட்டுமே அவருக்கு உறுதுணையாக இருந்து கவனித்துக் கொண்டார்கள். இத்தனை துன்பங்கள் வந்தபோதும் அய்யூப் நபி அவர்கள் ஒருபோதும் இறைவனை தூற்றவில்லை. இறைவா, நீயே மகா கிருபையாளன் என்று கூறி மிகுந்த பொறுமையை கடைபிடித்தார்கள். இறுதியில் அவரது பொறுமையைக் கண்டு உவகை கொண்ட இறைவன் ஓர் அற்புதத்தை நிகழ்த்தினான். அய்யூப் நபியை தனது பாதத்தால் தரையை தட்டும்படி கட்டளையிட்டான். அவர் தட்டிய இடத்தில் ஒரு குளிர்ந்த நீரூற்று பொங்கியது. அதில் அவர் குளித்தவுடன் பல வருடங்களாக இருந்த நோய்கள் அனைத்தும் நீங்கி அவர் பழையபடி ஆரோக்கியத்தையும் இளமையையும் பெற்றார். இறைவன் அவருக்கு இழந்த செல்வங்களை திரும்ப வழங்கியதோடு அவருக்கு மீண்டும் பிள்ளைகளையும் வழங்கி ஆசீர்வதித்தான். நிச்சயமாக நாம் அவரை பொறுமையாளராக கண்டோம், அவர் மிகச்சிறந்த அடியார் என்று குர்ஆனில் அல்லாஹ் அவரை பற்றி கூறுகிறான். நம் வாழ்விலும் சோதனைகள் வரும்போது அய்யூப் நபியைப் போல பொறுமையாக இருந்தால் இறைவன் நிச்சயம் நமக்கு நலவையே நாடுவான் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு. இன்ஷா அல்லாஹ் நாமும் அவரைப் போன்று பொறுமையாளராக இருப்போம்.